உங்கள் பிஸ்னஸுக்கு யூடியூப் எப்படி ஹெல்ப் பண்ணும், அதை வந்து எப்படி கிரியேட் பண்ணணும், கூகுளில் எப்படி ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து எப்படி youtube ads வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் போன வீடியோலேயே நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் கிரியேட் பண்ணதோட ரிசல்ட் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இது எப்போ கிரியேட் பண்ணது அப்படின்னா ஒன்பதாம் தேதி கிரியேட் பண்ணோம். நம்மளுக்கு பத்தாம் தேதியே வந்து அப்ரூவல் ஆயிருச்சு. பத்தாம் தேதி என்ன செலவாயிருக்குன்னா, இது ஸ்டார்ட் அப் கம்பெனி, சின்ன கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சின்ன அமௌண்ட்ல தான் ட்ரை பண்ணுவாங்க, சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மொத்த பட்ஜெட்டே நம்ம வந்து ஆயிரம் ரூபா தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த ஆயிரம் ரூபா எத்தனை நாளுக்கு அப்படிங்கிறது நான் பக்கத்தில் இருக்கு பாருங்க, ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் செலவாகணும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது அமௌண்ட்டு. மொத்தம் பத்தாம் தேதி வந்து அறுபத்தி ஏழு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா அப்படிங்கிறது செலவாயிருக்கு. டோட்டல் வியூஸ் நூற்றி நாற்பது பேர் பார்த்துருக்காங்க. இந்த நூற்றி நாற்பது பேர் யாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். வீடியோவை முழுசாக பாருங்க, சரிங்களா? கிளிக் வீடியோவை பார்த்துட்டு வெப்சைட்குள்ளே வந்தவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது இங்கே இருக்கு. ஒரு பேர், அதாவது வந்து ஒரு ஒருத்தர் ஒரு வீடியோ பார்க்கறதுக்கான செலவு வந்து நாற்பத்தி எட்டு பைசா, சரிங்களா? இதுதான் இதோட மெயின் கான்செப்ட். நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டாவே இதோட கீழே நம்ம எக்ஸ்பிளனேஷன் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஸோ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, வியூஸ் தமிழ்நாட்டில் நூற்றி ஏழு பேர் பார்த்துருக்காங்க. மகாராஷ்டிராவில் பதிமூணு, கர்நாடகா பதினொன்று, தெலுங்கானா ஆறு, கேரளா ரெண்டு, ஆந்திர பிரதேஷ் ஒன்று, சரிங்களா? இத்தனை பேர் வந்து பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஸ்டேட்டு, எந்தெந்த ஸ்டேட்டில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் நம்மளுக்கு வந்துடும். என்ன டைமில், அதாவது கேம்பெயின் வந்து நம்மளுக்கு லேட்டாக தான் ஆக்டிவ் ஆயிருக்கு. ஸோ அதனால் நைட்டு எத்தனை மணிக்கு, காலையில் எத்தனை மணிக்கு அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வந்து இங்கே வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? தென் அடுத்தது முக்கியமான விஷயம், இது ரொம்ப ஒரு யூடியூப்ல ஒரு பிஸ்னஸ் பர்சன் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் என்னோட ஆடு போகக்கூடாது, கரெக்டாக போயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாமா? இவங்க டவல் மேனுஃபேக்சர் கம்பெனி. ஸோ கரெக்டாக தான் டவல் மேனுஃபேக்சர்ஸ் இன் இந்தியான்னு தேடினா அறுபத்தஞ்சு பேர்த்துக்கு இந்த இது பார்த்துருக்காங்க. Cotton towels, luxury towels, wholesale towel, designer towel, bathroom towels. இது போன வீடியோவில் இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் நான் போட்டிருப்பேன். கரெக்டாக எனக்கு ஒர்க் ஆயிருக்கு. சரி, கிளிக் பண்ணவங்க பார்த்துடலாம். கிளிக் பண்ணவங்க நாலு பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. டிசைனர் டவல்ஸ் கிளிக் பண்ணியிருக்காங்க, ஹோல்சேல் கிளிக் பண்ணியிருக்காங்க. சில பேர் கேட்கலாம், என்ன இத்தனை பேர் தேடி இருக்காங்க, கிளிக் கம்மியாக இருக்கா அப்படின்னா, அதுலேயே ஃபோன் நம்பர் இருந்ததுனால டைரெக்டாக அவங்களுக்கு கால் போயிருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து வெப்சைட்டுக்கு வரணும், கிளிக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அந்த வீடியோலேயே ஃபோன் நம்பர் இருக்குது, ஈஸியாக அவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பத்தாம் தேதி நடந்த ரிசல்ட்.
பதினொன்றாம் தேதி என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? பதினொன்றாம் தேதிங்கிறது என்ன, இன்னைக்கு தான், டுடே, அதாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற நாள், டேட்டை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து டே பை டே போக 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 எனக்கு வந்து காஸ்ட் பர் வியூஸ் கம்மியாகும், ஒரு வீடியோவுக்கான செலவு கம்மியாகும். ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்தோம், நாற்பது ரூபாய்க்கு மேலே பார்த்தோம், சாரி நாற்பது பைசாக்கு மேலே பார்த்தோம். இப்போ பத்தொம்பது பைசா தான் ஒரு வீடியோவுக்கு. ஆறு கிளிக்ஸ், அதே ஆறு கிளிக்ஸ் நடந்திருக்கு. இப்போ தான் காலையில் வந்து பத்து நாற்பது தான் ஆயிருக்கு. சரி பத்து ஆ பத்து நாற்பது தான் ஆயிருக்கு. ஸோ இப்போ தான் ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கு. இரநூத்தி பதினாலு பேர் பார்த்துருக்காங்க. முப்பத்தி ஒம்பது ரூபா செலவாயிருக்கு. சரிங்களா? இப் இந்த டைம் வந்து எனக்கு என்னென்ன நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் அறுபத்தோரு பேர், மகாராஷ்டிரா ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, தெலுங்கானாவில் பத்தொம்போது, ஆந்திராவில் பதினெட்டு, கேரளாவில் பதினாறு. அப்போ ஈவனாக வர ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக நம்மளோடது செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து கரெக்டான கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு வந்து வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. கரெக்டாக ஏழு டு எட்டு நாற்பத்தி மூணு பேர் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த எந்தெந்த டைமில் எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு இங்கே வந்துடும். தென் அடுத்தது நான் சொன்ன மாதிரி முக்கியமான பாயிண்ட், இங்கேயும் சேம். ஆனால் இங்கே வந்து பார்த்துருக்கீங்க எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எப்படி என்ன கீவேர்ட்ஸுங்கிறது வந்து மாறும். அங்கே வந்து டிசைனர் டவல்ஸு இதெல்லாம் இதாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, towel manufacture in India. So நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ராசஸ் வந்து இங்கே தெரியும், தெரியுதுங்களா? ஸோ நான் வந்து ரெண்டும் மிங்க் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். அதாவது வந்து பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி ரெண்டும் அப்ளை பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து என்ன ஸ்டேஜ் தெரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே இங்கே பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஆவரேஜாக முப்பது பைசா, ஏன்னா ரெண்டு நாளுங்கும் போது ஆவரேஜ் ரிசல்ட் வந்துடும். முப்பது பைசா, பன்னெண்டு கிளிக்ஸு, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வியூஸு, எனக்கு மொத்தமே நூற்றி ஏழு ரூபா தான் செலவாயிருக்கு. இந்த நூறுரூவாவில் வந்து இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண முடியும்னு யோசிங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் பர்சனாக நூறுரூவா செலவு பண்ணால் நான் வந்து ஆறு ஸ்டேட்டுக்கு போக முடியும், ஆறு ஸ்டேட்டுக்கு போக முடியும். அதே மாதிரி என்னோட கஸ்டமரை பார்க்க முடியும். ஸோ அதனால் ரிசல்ட்டும் எடுக்க முடியும். ஸோ யூடியூப் வந்து ரொம்ப பவர்ஃபுல். அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணால் அது நம்மளுக்கு வந்து பயங்கர ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் இதையும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இது வந்து எல்லா பிஸ்னஸுக்குமே ஒரே ஸ்ட்ராட்டஜி தான். Keyword, cost per views, then அதுக்கப்புறம் கிளிக்ஸு. இதை பேஸ் பண்ணி தான் யூடியூப் இருக்குது. நீங்கள் ரொம்பவும் குழப்பிக்க வேணாம். யாரெல்லாம் உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக தேடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஸ்கிப் ஆடாகவும் நான் ஸ்கிப் ஆடாகவும் டிஸ்கவர் ஆடாகவும் போகிறதுக்கு பேர் தான் YouTube ads. ஸோ இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க என்னோடய நம்பர் மேலே கொடுத்துருக்கேன். உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி முடியாத பட்சத்தில் ப்ராப்பரான மென்டாரை சூஸ் பண்ணி அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் க்ரோ ஆகிறத நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.